நான் 3 சவால் விடுறேன் காங்கிரஸ் அப்புறம் மொத்த காங்கிரஸோடைய ஈகோ சிஸ்டம்க்கு. முதல் சவால் காங்கிரஸுக்கு, அப்புறம் அவங்களுடைய கூட்டாளிங்க. நாட்டுக்கு எழுத்து பூர்வமா கேரண்டி கொடுக்கணும். அவங்க அரசியலின் அமைப்பை மாத்தி மதத்தின் அடிப்படையில முஸ்லிம்களுக்கு இட ஒதுக்கீட கொடுக்க மாட்டாங்கன்னு, நாட்டை பாக பிரிவினை பண்ற காரியத்தை செய்யாதுன்னு. என்னோட ரெண்டாவது சவால், காங்கிரஸ் நாட்டுக்கு எழுதி கொடுக்கணும். அவங்க எஸ்சி, எஸ்டி, ஓபிசிக்கு கிடைச்சுக்கிட்டு இருக்கிற இட ஒதுக்கீட்டுல எந்த விதத்திலையும் தலையிட மாட்டாங்கன்னு, அவங்களுடைய அதிகாரத்தை பறிக்க மாட்டாங்கன்னு, கொள்ளையடிக்க மாட்டாங்கன்னு. என்னுடைய மூணாவது சவால் என்னன்னா, காங்கிரஸ் எழுத்துப்பூர்வமா நாட்டுக்கு கேரண்டி கொடுக்கணும். எந்தெந்த மாநிலத்துல எல்லாம் காங்கிரஸோட அப்புறம் அதோட கூட்டாளிங்களுடைய ஆட்சி நடக்குதோ அது என்னைக்குமே ஓட்டு பேங்குக்காக கேவலமான அரசியல் பண்ணக்கூடாது. அவங்க பேக்டோர்ல இருந்து ஓபிசியோடைய கோட்டாவை கட் பண்ணி முஸ்லிம்ஸுக்கு இட ஒதுக்கீடு கொடுக்க மாட்டாங்கன்னு. இதுதான் என்னுடைய 3 சவால்கள். இளவரசரே, தைரியம் இருந்தா வாங்க. அரசியல் அமைப்பை தலையில வச்சு ஆடுறதால எந்த பிரயோஜனமும் இல்ல. அரசியல் அமைப்புக்காக வாழ்றது, அரசியல் அமைப்புக்காக சாகிறது, இத கத்துக்கணும்னா modi கிட்ட வாங்க. எனக்கு தெரியும் காங்கிரஸ் என்னோட இந்த சவால்களை ஏத்துக்காதுன்னு. ஏன்னா அவங்களுடைய எண்ணமே சரியில்லை. நான் 3 சவால் விடுறேன் காங்கிரஸ் அப்புறம் மொத்த காங்கிரஸோடைய ஈகோ சிஸ்டம்க்கு. முதல் சவால் காங்கிரஸுக்கு, அப்புறம் அவங்களுடைய கூட்டாளிங்க. நாட்டுக்கு எழுத்து பூர்வமா கேரண்டி கொடுக்கணும். அவங்க அரசியலின் அமைப்பை மாத்தி மதத்தின் அடிப்படையில முஸ்லிம்களுக்கு இட ஒதுக்கீட கொடுக்க மாட்டாங்கன்னு.
நாட்டை பாக பிரிவினை பண்ற காரியத்தை செய்யாதுன்னு. என்னோட ரெண்டாவது சவால், காங்கிரஸ் நாட்டுக்கு எழுதி கொடுக்கணும். அவங்க எஸ்சி, எஸ்டி, ஓபிசிக்கு கிடைச்சுக்கிட்டு இருக்கிற இட ஒதுக்கீட்டுல எந்த விதத்திலையும் தலையிட மாட்டாங்கன்னு, அவங்களுடைய அதிகாரத்தை பறிக்க மாட்டாங்கன்னு, கொள்ளையடிக்க மாட்டாங்கன்னு. என்னுடைய மூணாவது சவால் என்னன்னா, காங்கிரஸ் எழுத்துப்பூர்வமா நாட்டுக்கு கேரண்டி கொடுக்கணும். எந்தெந்த மாநிலத்துல எல்லாம் காங்கிரஸோட அப்புறம் அதோட கூட்டாளிங்களுடைய ஆட்சி நடக்குதோ அது என்னைக்குமே ஓட்டு பேங்குக்காக கேவலமான அரசியல் பண்ணக்கூடாது. அவங்க பேக்டோர்ல இருந்து ஓபிசியோடைய கோட்டாவை கட் பண்ணி முஸ்லிம்ஸுக்கு இட ஒதுக்கீடு கொடுக்க மாட்டாங்கன்னு. இதுதான் என்னுடைய 3 சவால்கள். இளவரசரே, தைரியம் இருந்தா வாங்க. அரசியல் அமைப்பை தலையில வச்சு ஆடுறதால எந்த பிரயோஜனமும் இல்ல. அரசியல் அமைப்புக்காக வாழ்றது, அரசியல் அமைப்புக்காக சாகிறது, இத கத்துக்கணும்னா modi கிட்ட வாங்க. எனக்கு தெரியும் காங்கிரஸ் என்னோட இந்த சவால்களை ஏத்துக்காதுன்னு. ஏன்னா அவங்களுடைய எண்ணமே சரியில்லை.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001 73973555517.